Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ரொம்ப சூப்பரான ஒரு வார்த்தை, என்னையே வந்து கொஞ்சம் சிந்திக்க வைத்த ஒரு வார்த்தை. நான் மாற வேண்டியதை கர்த்தர் என்னோடு பேசினார். அந்த வார்த்தையை தான் நான் உங்களோடு நான் சொல்ல போகிறேன். என்னன்னா, அந்த பதினாறாவது வசனத்துல கடைசி வார்த்தை பாருங்க, உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். யோசிச்சு பாருங்களேன், நிறைய முறை நம்ம தான் கரெக்டா பண்றோம், நம்ம தான் கரெக்டா செய்யறோம், நம்ம தான் கரெக்டா இருக்கோம்னு நம்ம நினைச்சுக்கிறோம், மத்தவங்க எல்லாம் முட்டாளுங்கன்னு நினைச்சுக்கிறோம். ஆனா இங்க சூப்பரான ஒரு பதிலடி நம்ம தலையிலேயே ஓங்கி அடிச்ச மாதிரி இருக்குல்ல, உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதீர்கள். நம்ம நிறைய பேர் புத்திமான்கள், நம்ம தான் நம்ம தான் கரெக்டா காரியங்களை நான் கால்குலேட் பண்ணேன், அது கரெக்டா முடிஞ்சது பாரு, நான் பிளான் பண்ணேன், என் பிளான் படி எல்லாமே கரெக்டா இருந்தது பாரு. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அதெல்லாம் குப்பை, உன்னை புத்திமான்னு நீ நினைக்காதுன்னு சொல்றாரு. இன்னைக்கு யாராவது ஒருத்தங்க நான் இதை சாதிப்பேன், அதை பண்ணுவேன், நான் சொல்றதுதான் நடக்கும் பாரு. நான் நிறைய வாட்டி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க வேணா பாருங்களேன், நான் சொல்றதுதான் நடக்கும் பாருங்க, இப்படி நடக்கும் இப்படி நடக்கும் அப்படின்னு பிளான் எல்லாம் போடுவாங்க. ஆனா இங்க வசனம் சொல்லி இருக்கிறது, உங்களை உங்களை புத்திமான்கள் என்று எண்ணாதீர்கள். நம்மளை புத்திமான்களா நம்ம எண்ண வேண்டாம். ஆண்டவர் தான் சர்வ ஞானி. அவர் கொடுக்கிற ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். அவர் கொடுக்கிற புத்தியையும் அறிவையும் நம்ம பெற்றுக்கொள்வோம். நான் சொல்றதுதான் கரெக்டுன்ற வார்த்தையை இனிமே மாற்றிக்கொள்வோம். ஆண்டவரே, ஆண்டவர் சித்தம் இருந்தா ஆண்டவர் என்ன வச்சிருக்காரோ அதுதான், ஆண்டவர் என்ன திட்டம் வைத்திருக்காரோ அதுதான். இப்படி நம்மளுடைய வார்த்தைகளை மாற்றிக்கொள்வோம். நான் சொல்றதை செய்ய, இல்லைன்னா நீ மாட்டிப்ப அப்படின்னு நம்ம மத்தவங்களை சொல்ல வேணாம். எனக்கு தோணுது, கடவுள் எனக்கு இப்படி என்னோட மனசுல போடுறாரு, இருக்கிறத நான் சொல்றேன், அவருக்கு என்ன சித்தமோ அதுதான் உன் லைஃப்ல நடக்கும். இப்படி நம்ம வார்த்தைகளை மாத்திப்போம். நம்ம தான் நான் நான்ன்ற வார்த்தையை நம்ம தூக்கி போட்டுட்டு பேசாம, ஆண்டவரே நான் அல்ல நீரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில ஒப்பு கொடுத்துட்டு நம்ம ஞானமாய் நடக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, நிறைய முறை நாங்க தான் அதி புத்திசாலின்னு நாங்க நினைச்சது உண்டு. அதி புத்திசாலின்னா அதி புத்திசாலி, ரொம்ப பிளான் போடுறது உண்டு. நாங்க நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணாதான் இருக்கும். ஆண்டவரே, இன்னைக்கு நீங்க நேரடியா முகத்துக்கு முகம் நேரடியா பார்த்து சொல்ற மாதிரி இருக்கு. ஆண்டவரே, உங்களை நீங்க புத்திமான்கள் என்று எண்ணாதீர்கள் சொல்றீங்க. ஆண்டவரே, நாங்க இனிமே ஆண்டவரே நாங்க ரொம்ப புத்திசாலின்னு நினைக்காதபடிக்கு நாங்கள் அல்ல, கர்த்தருடைய திட்டம் தான் எங்க வாழ்க்கையில் நிறைவேறுது, கர்த்தர் வைத்திருக்கிற அறிவு தான் என்னுள்ள கிரியை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரே அந்த உண்மையை எங்களுக்கு உணர கிருபை செஞ்சீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி அப்பா. நான் என்கிற வார்த்தையை எங்களுடைய நாவிலிருந்து எடுத்து போட்டு நான் அல்ல கிறிஸ்துவே அந்த வார்த்தை எங்களுடைய வாயில வரட்டும். கர்த்தருக்கு சித்தமானால், கர்த்தருக்கு கர்த்தருடைய திட்டமானால், கர்த்தர் நினைத்திருந்தால், கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால், இப்படி எங்களுடைய வாயின் வார்த்தைகளை நாங்கள் மாற்றிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் எங்களை புத்திசாலிகள் என்று நினைக்கிறத நீங்க சுத்திகரித்து போடுங்க.
ஆண்டவரே, உம்முடைய ஞானத்துக்கு முன்பாக நாங்கள் யார் ஆண்டவரே? அப்பா, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. சர்வ ஞானி நீங்க ஆண்டவரே. அப்பா, நீங்க எங்களோ எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே ஞானவான்களாய் நாங்கள் நடக்கவும், ஞானவான்களாய் ஆண்டவரே நாங்கள் பேசவும் செயல்படவும் எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. எந்த விதத்திலும் எங்களை நாங்கள் புத்திமான்கள் என்று எண்ணாதபடிக்கு உங்களுடைய பலிபீடத்துல எங்களை சமர்ப்பித்து என் கர்த்தரே எனக்குள்ளே ஜீவிக்கிறார் என்கிற ஊர்ஜிதத்தோடு ஆண்டவரே எங்களுடைய வாயின் வார்த்தைகளை நாங்கள் மாற்றிக்கொள்ள கிருபை செய்யுங்க. அப்பா, இந்த இரவுல தூக்கம் இல்லாமல் யார் யார் கஷ்டப்படுறாங்களோ நல்ல உறக்கத்தை தாங்க, நல்ல பலனை தாங்க. எனக்கு தெரியல, யாரோ ஒரு சகோதரன் உங்க வீட்டை வந்து நாளைக்கு இடிக்க போறாங்க. எதனால தெரியல, எந்த பிரச்சனையினால எனக்கு தெரியல, நாளைக்கு இடிக்க போறாங்க, நீங்க உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கீங்க, இப்படி எல்லாம் பார்த்து பார்த்து கட்டினேன் அப்படியெல்லாம் நீங்க நினைக்கிறீங்க. ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சகோதரரே, ஆண்டவருடைய பர்மிஷன் இல்லாம எதுவுமே நம்ம லைஃப்ல நடக்காது. அவருடைய பர்மிஷன், ஆண்டவர் வந்து இப்படிதான் நடக்கணும்னு எழுதி வைத்திருந்தார், அதை நம்மளால மாற்ற முடியாது. நீங்க வாயை திறந்து சொல்லுங்க, உமக்கு சித்தம் இருந்தா எது நீங்க நினைக்கிறீங்களோ, எது உங்களுடைய சித்தத்தின்படி எங்களுடைய வாழ்க்கை இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி எங்க வாழ்க்கையை மாத்துங்க ஆண்டவரே. உமக்கு சித்தம் இருந்தால் இந்த காரியங்கள் நடக்கட்டும், உமக்கு சித்தம் இல்லைன்னா நீங்க தடுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஜபத்தை நீங்க மாற்றுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களும் உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். அப்பா, நீங்க அப்படியே செய்ய போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோமே, அதற்காக உமக்கு நன்றி. எல்லாவற்றையும் ஒப்படைக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.